ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலவிதமான பித்தளை பொருட்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஜெயச்சந்திரன். அங்கே வந்து பாருங்கள், பலவிதமான பித்தளை பாத்திரத்தில் கல்யாண சீர்வரிசை பாத்திரமும் பூஜைக்கு உரிய எல்லா விதமான பித்தளை ஐட்டமுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம ஒன்று ஒன்று என்னென்ன ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிறத ஓவரால் வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட் நீங்கள் பார்க்குறது ரொம்ப அழகான தூக்குவாளி வந்து நம்ம பித்தளையில் பார்த்துடலாம். நூற்றி தொண்ணூறுரூவா ப்ரைஸில் வரக்கூடிய இந்த வாளி நமக்கு வந்து ஒரு மூணு சைஸஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம கோவிலுக்கெல்லாம் எண்ணெய் நெய் எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு நெய் விளக்கெல்லாம் தீபம் போடுவோம் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. பித்தளையிலையுமே நிறைய விதமான நமக்கு ஐட்டம்ஸ் வந்து காமிச்சிருக்கோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து ஃபோர் நைன்ட்டி ப்ரைஸில் வரக்கூடியது. நல்லா வந்து ஹெவி வெயிட்டாக இருக்கிற மாதிரி பித்தளை கிண்ணம் அவைலபிளாக இருக்குது. நல்லா லைட் வெயிட் வேணும் அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. சிலது வந்து உங்களுக்கு ப்ரைஸோடு வந்து கொடுத்துருக்காங்க. சிலது வந்து உங்களுக்கு கிலோ வந்து கணக்கு பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல நமக்கு வந்து பெரிய சைஸில் இருக்கும் இல்லையா, கல்யாண சீர்வரிசைக்கு கொடுக்கக்கூடிய பெரிய பெரிய பானை தேக்ஷா அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நமக்கு வெயிட்டுக்கு போட்டு வெயிட் போட்டு நமக்கு அதுக்கு தகுந்தாப்புல ரேட் வந்து சொல்லுவாங்க. சின்ன ஐட்டம் எல்லாமே நமக்கு வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி மசாலா டப்பாவுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. பிராஸில் வரக்கூடியது. இந்த கிண்ணம் வந்து நமக்கு ஒரு நூறு கிராம் பிடிக்கிற கொள்ளளவு இருக்கிற மாதிரி சைஸஸில் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. தௌசண்ட் மேலே வரக்கூடியது. இதுலேயும் வந்து உங்களுக்கு மூணு சைஸஸ் கிட்ட வச்சுருக்காங்க. இது வந்து நமக்கு சின்ன சைஸ் பார்க்குறீங்க. கிண்ணம் வந்து ரொம்ப கம்மியாக வந்து உங்களுக்கு குவான்டிட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். இதுலேயுமே நமக்கு லைட் வெயிட் ஹெவி வெயிட் ரெண்டுமே வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டி நகரில் இருக்கக்கூடிய ஜெயச்சந்திரன் போங்க. ஸோ பாத்திரத்துக்கான கடை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பாத்திரம் மட்டுமே இருக்கக்கூடிய ஜெயச்சந்திரனில் எடுத்த வீடியோ. ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஸ்பூனோடயே வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு சைஸஸ் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. கிண்ணம் வந்து நமக்கு உள்ளே உள்ளன்னு போட்டு கொடுத்துருக்காங்க. நிறைய சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. சிலது வந்து கிண்ணம் உள்ளே வந்து இஎம் கோட்டிங் வந்து கொடுத்துருப்பாங்க. சிலது இஎம் கோட்டிங் இல்லாமல் பியூர் ஃபுல்லாகவே வந்து பிராஸில் இருக்கிற மாதிரியும் அவைலபிளாக இருக்குது. ஸோ அயன் பாக்ஸுமே இங்கே வந்து பித்தளையில் வந்து கிடைக்கிது. நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடியது. இடியாப்பம் புளிக்க புளிகிறது, இந்த முறுக்கெல்லாம் அச்சு புளிவாங்க இல்லையா, அதுவுமே நமக்கு த்ரீ டைப்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பழைய மாடலில் புளிகிற மாதிரி இருந்தது. ஒரு ஸ்ப்ரிங் டைப்லேயும் வச்சுருக்காங்க. அடுத்தது நீங்கள் பார்க்குறது ரொம்ப அழகான தூக்குவாளி நம்ம வந்து பார்த்துடுறோம். ஸோ இதுவுமே நமக்கு தௌசண்ட்க்கு மேலே வரக்கூடியது தான். நல்ல ஹெவி வெயிட்டாகவே இருந்தது. இதுலேயுமே நமக்கு இன்னொரு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. தூக்குவாளி இல்லாமல் இந்த மாதிரி சம்படம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த டப்பாவுமே இங்கே வந்து கிடைக்குது. ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா. சேம் உள்ளே வந்து இஎம் வந்து கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே நமக்கு சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. நம்ம வந்து பித்தளையில் வாங்கி வீட்டில் வந்து அழகுபடுத்தலாம் அப்படின்னாலும் இந்த மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம்.
அப்புறம் பூஜா ஐட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா விதமான பூஜா ஐட்டமுமே இங்கே வந்து கிடைக்குது. சூலம், வேல், அதுலேயுமே நிறைய சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. வெண்கல பானை இங்கே வந்து கிடைக்கிது. இதுவுமே நிறைய சைஸஸில் வந்து கிடைக்கிது. நல்லா வந்து கனமாக இருக்கும். பித்தளையை கம்பேர் பண்ணும்போது வெண்கலம் வந்து ரொம்ப கனமாக இருக்கும். ஸோ இதுவுமே நமக்கு வெயிட்டுக்கு தகுந்தாப்பில் தான் ரேட் வந்து வேரி ஆகும். நம்ம சேனலில் எப்போவுமே பித்தளை பாத்திரத்துக்கான கலெக்ஷன் எல்லா கடைகள்லையுமே நம்ம வந்து தனியாக வந்து எடுத்து போடுவோம். அந்த விதத்தில் இன்றைக்கி ஜெயச்சந்திரனில் வந்து எடுத்து போட்டிருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கேயுமே நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது கல்யாண சீர்வரிசைக்கு நமக்கு அண்டா அடுக்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பித்தளையில் வாங்க வந்திருந்தாங்க. ஸோ அதுவுமே இங்கே வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் போகக்கூடியது தான். அடுத்தது வந்து விளக்கு வகைகள் வந்து ரொம்ப அழகாக வந்து டிஸ்பிளேலே வச்சுருக்காங்க. வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக கிடைக்கிது. அதில் வந்து குத்து விளக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஐந்து முகம் ஐந்து தீபம் போட்டு ஏற்றுற மாதிரி, ஏழு தீபம் போட்டு ஏற்றுற மாதிரியான விளக்கு வகைகள் வச்சுருக்காங்க. அதுலேயுமே நமக்கு நிறைய சைஸஸ் வந்து இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் ப்ரைஸில் வரக்கூடியது. இதுவுமே ஐந்து தீபம் போட்டு ஏற்றக்கூடிய குத்து விளக்கு நீங்கள் பார்க்குறீங்க. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட வரும். அதிலே நமக்கு கேரளா டைப்பில் வரக்கூடிய நிறைய டைப்ஸில் வந்து உங்களுக்கு விளக்கு வகைகள் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நார்மலாக வந்து கல்யாணத்துக்கு கண்டிப்பாக பாத்திரம் கொடுக்குறவங்க விளக்கு கொடுக்காம இருக்க மாட்டாங்க. அந்த விதத்தில் இங்கே விளக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சிலுவை போட்ட விளக்குமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. இந்த விளக்கு வந்து நிறைய ஷாப்பில் வந்து கிடைக்கிறது கிடையாது. இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது. அதுலேயுமே நமக்கு ஐந்து தீபம் போட்டு ஏற்றுற மாதிரி விளக்கு வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு எந்த பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னாலும் இங்கே வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். விளக்கு எல்லாமே ரொம்ப சின்ன சைஸே கிடைக்கிது. ரொம்ப குட்டி சைஸ் நம்ம வந்து பூஜை ரூமில் வைக்கிற மாதிரி சைஸ் கூட நமக்கு வந்து நம்ம காமிச்சிருக்கோம் வீடியோவில். நீங்கள் பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள். ஆளுயர குத்து விளக்குமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த பக்கம் நம்ம வந்து குத்து விளக்கில் வந்து பார்த்தோம் இல்லையா, இதில் வந்து அன்னம் டிசைன் இருக்கக்கூடிய விளக்கு வகைகள் இங்கே வந்து தனியாக வச்சுருக்காங்க. அதுலேயுமே நமக்கு சிங்கிள் தீபம் போடுற மாதிரி ஐந்து தீப அன்னம் டிசைனில் இருக்கக்கூடிய விளக்கு எல்லாமே கிடைக்கிது. இது வந்து பேராவே வந்து உங்களுக்கு பதினாலாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா ப்ரைஸில் வரக்கூடியது. ஸோ அதை விட பெரிய சைஸ் இருக்குது. ஒரு அஞ்சரை அடிக்கு கூட அன்னம் டிசைனில் இருக்கக்கூடிய விளக்கு வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து பாலிஷ் பண்ணி கொடுப்பாங்க. நமக்கு பித்தளை அப்படிங்கும்போது ஓப்பனில் வச்சுருந்தோம் அப்படின்னா கருப்பாயிடும், கலர் வந்து மங்கிடும். இருந்தாலும் நீங்கள் வாங்கும்போது அவங்க வந்து பாலிஷ் பண்ணி கொடுப்பாங்க. எல்லாமே நம்ம வந்து பேராகவும் வாங்கிக்கலாம். நம்ம வந்து ஒரு தனியாக சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து ஆன்லைன்லலாம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். டேரெக்டாக நீங்கள் ஷாப் விசிட் பண்ணினீங்க அப்படின்னா தான் வாங்க முடியும். இது வந்து கேரளா டைப்பில் இருக்கக்கூடிய ஐயப்பன் விளக்கு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. நல்லா வந்து குழிவாக இருந்தது. எண்ணெய் வந்து நிறைய பிடிக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சேம் இதில் பிளெயினாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஐந்து தீபம் போட்டு ஏற்றுற மாதிரியும் ஐயப்பன் விளக்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சர விளக்கு, அந்த கற்பூர ஆரத்தி காட்டுறது, நெய் தீபம் காட்டுறது, அதே மாதிரி பெரிய சைஸஸ் மட்டும் இல்லாமல் நமக்கு சின்ன சின்ன சைஸஸ் கிடைக்கும் இல்லையா? நம்ம வந்து கற்பூர ஆரத்தி வீட்டில் காட்டுறதுக்கு, அப்புறம் கோவில் மணி, அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமில் அடிக்கக்கூடிய மணி, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சூடம் காட்டுறது, அந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு சின்ன சைஸுமே கிடைக்கிது. ஓவரால் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் அப்படியே காமிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இந்த பக்கம் பார்க்குறது எல்லாமே சுவாமி சிலைகளை நமக்கு நிறைய வச்சுருக்காங்க. எல்லா விதமான சுவாமி சிலைகளும் இங்கே வந்து கிடைக்கிது. அதே மாதிரி சைஸஸுமே நமக்கு வந்து வச்சுருக்காங்க. விநாயகர், அதுக்கப்புறம் வந்து தவழும் கிருஷ்ணர், அன்னபூரணி, மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி, விநாயகரில் நிறைய விதமான டைப்ஸில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பிராஸில் இதுவுமே நமக்கு ரெண்டு விதமாக வந்து வச்சுருப்பாங்க. கெட்டி பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நல்லா கனமாக இருக்கக்கூடியது. லைட் வெயிட்டாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். கோமாதா எல்லாம் நமக்கு அஷ்டலட்சுமி இருக்கிற மாதிரியான டிசைனில் வந்து கோமாதா சிலை வந்து இங்கே வந்து பித்தளையில் கிடைக்கிது. கலசம் சொம்பு கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இதிலே வந்து உங்களுக்கு சின்ன சைஸ் கிடைக்கிது. நம்ம பெரிய சைஸில் குத்து விளக்கு பார்த்தோம் இல்லையா, இது பாருங்கள் ரொம்ப குட்டி சைஸில் வரக்கூடியது. நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சிலே வந்து உங்களுக்கு முடிஞ்சிடும். ரொம்ப சின்ன சைஸில் வரக்கூடியது. அன்னம் டிசைனில் இருக்குது. குத்து விளக்கு, கேரளா டைப்பில் வரக்கூடிய ஐயப்பன் விளக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்மால் சைஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. பித்தளை குடம் கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. நமக்கு கல்யாண சீர்வரிசை அப்படின்னா கேட்கவா வேணும், பித்தளை குடம், பித்தளை அண்டா, பித்தளை அடுக்கு அந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இங்கே வந்து காப்பரில் நமக்கு வந்து பித்தளையில் என்னெல்லாம் இருக்குதோ சேம் வந்து காப்பர்லையுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து இந்த அன்னக்குடை சொல்லுவாங்க இல்லையா, அதில் வரக்கூடியது. இது எல்லாமே நம்ம வெயிட்டுக்கு தகுந்தாப்புல கால்குலேட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வந்து எதுலேயுமே நமக்கு வந்து ரேட் வந்து இருக்காது. இது வந்து குத்து போனியில் சின்ன சைஸ் நீங்கள் பார்க்குறீங்க, உள்ளே உள்ளன்னு போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். வெயிட் போட்டு அவங்க வந்து சொல்லுவாங்க ரேட்டு. இதுக்குமே உள்ளே வந்து இஎம் கோட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா கனமாகவே இருந்தது. இதில் வந்து லைட் வெயிட் கிடையாது, நல்லா கனமாக இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் உருளி டைப் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு லைட் வெயிட் கிடைக்கிது, ஹெவி வெயிட்டுமே வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. உருளி உருளியில் வரக்கூடிய பாத்திரம் பார்க்குறீங்க. இட்லி பாத்திரம் மட்டும்தான் இங்கே வந்து பித்தளையில் இல்லை, மற்றபடி எல்லா ஐட்டமுமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. சேம் இந்த பாத்திரத்தில் நமக்கு வந்து பிளெயினாக இருக்குது பாருங்கள். உள்ள இஎம் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. நல்லா கனமாக இருக்கக்கூடியது. ஃபஸ்ட்டு பார்த்தது கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும், இது நல்லா கனமாக வரக்கூடியது. ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் அந்த ரேஞ்சில் வரக்கூடியது. இதில் வேறு சைஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நிறைய சைஸஸ் வந்து உருளியில் வச்சுருக்காங்க. இது எல்லாமே தேக்ஷா டைப்பில் வரக்கூடியது. இதில் வந்து ரொம்ப சின்ன சைஸும் கிடைக்குது. இதை விட பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். வேறு ஷேப்புமே கிடைக்குது, வேறு சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. இதுவுமே நல்லா அழகாக வந்து உள்ள இஎம் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. குடம் வந்து இங்கே ரொம்ப அழகாக இருந்தது. பித்தளையில் வரக்கூடிய குடம் பார்க்குறீங்க.
அதில் வரக்கூடிய சைஸஸ் ஷேப்ஸ் வந்து வேறு வேறு இருக்கும். ரைஸ் ட்ரம் வந்து இங்கே பித்தளையில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் வரக்கூடியது. இது சருவம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. மரக்கா அந்த மாதிரியான ஐட்டம் கூட வச்சுருக்காங்க. பக்கெட்டுமே நமக்கு வந்து பித்தளையில் கிடைக்கிது. சேம் இது எல்லாமே இருக்குது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக ரேட் வந்து வெயிட்டு போட்டு பார்த்து அவங்க சொல்லுவாங்க. காப்பரில் வரக்கூடிய கலெக்ஷன் அப்படியே பார்த்துடலாம். இதுலேயுமே நிறைய ஷேப்ஸ் இருக்குது, நிறைய சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. காப்பரில் எப்போவுமே வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி குடிக்கிற பழக்கம் வந்து நமக்கு இருக்குது இல்லையா? ஸோ அதனால் இந்த வெரைட்டி வந்து நிறைய வச்சுருக்காங்க. அதே மாதிரி காப்பரில் பாட்டில், வாட்டர் பாட்டில் எல்லாமே நிறைய கலெக்ஷன் வந்து கிடைக்கிது. ஸோ அதுவுமே நீங்கள் பாருங்கள். வாட்டர் பாட்டிலில் வரக்கூடிய டிசைன்ஸ் வந்து நிறைய போட்டிருக்காங்க. ப்ளெயினாக வந்து உங்களுக்கு கிடைக்கிது. டிசைன் போட்டால் மாதிரி வேணும் அப்படின்னாலும் காப்பரில் கிடைக்கிது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான அழகான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.